வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை தொடர்பில் உள்ளது GURU.Markets. நிறுவனத்தின் சுருக்கத் தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை நிறுத்தலாம். நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் நீங்கள் நெருக்கமாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை பார்ப்போம். Brookfield Renewable Corp ticker B E P C. மதிப்பாய்வு மே பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Brookfield Renewable துணைப்பிரிவைச் சேர்ந்தது. கிரீன் எனர்ஜி நாற்பத்தைந்து நிறுவனங்கள் பகுப்பாய்வில் ஈடுபட்டுள்ளன. இது மிகவும் பிரதிநிதித்துவம். வீடியோவின் முடிவில் இறுதி முடிவுகளை பார்ப்போம். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பத்து இல் எட்டு புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தையின் கட்டமைப்பிற்குள் நாம் பார்ப்போம். மொத்த சந்தைக்கான சராசரி மதிப்பீடு ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள். நிறுவனத்திற்கான மைனஸ் எட்டு புள்ளிகளின் மதிப்பீட்டிற்கு எதிராக Brookfield Renewable Corp. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல் Brookfield Renewable Corp மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். பன்னிரண்டு மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். Brookfield Renewable Corp minus இரண்டு புள்ளி ஒன்பது சதவீத மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் உள்ள விலை இயக்கவியலுக்கு எதிராக மைனஸ் ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம். இது நிச்சயமாக எதையும் நிரூபிக்காது, ஆனால் இந்த உண்மையை கணக்கில் எடுத்துக்கொள்வது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Brookfield Renewable Corp ஐந்து புள்ளி மூன்று ஒன்பது பில்லியன் டாலர் மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் அறுபத்திரண்டு பில்லியன் டாலர்கள். Brookfield Renewable எட்டு புள்ளி ஆறு ஐந்து ஆறு சதவீத பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள நடுத்தர அளவிலான நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு ஒரு டாலர் அறுபத்தேழு சென்ட் பில்லியன் ஆகும். நாற்பது பில்லியன் டாலர் இருப்புநிலை மூலதனத்துடன் துணைப்பிரிவு ஒன்று ஐந்து பில்லியன் மதிப்புடையது. Brookfield Renewable நான்கு புள்ளி ஒன்று எட்டு ஐந்து சதவீதமாக உள்ளது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Brookfield Renewable Corp சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் எட்டு புள்ளி ஆறு ஐந்து ஆறு சதவீதம்.
புத்தக மதிப்பு நான்கு புள்ளி ஒன்று எட்டு ஐந்து சதவீதம். இது சந்தை மூலதன பங்கை விட ஐம்பத்திரண்டு சதவீதம் குறைவாகும். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள அமைப்பு பதினாறு புள்ளி நான்கு ஒன்று நான்கு பில்லியன் டாலர் கடன்களைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கு கடன் என்பது நிறுவனத்தின் மூலதனத்தில் தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு புள்ளி ஒன்பது சதவீதமாகும். நிறுவனத்தின் கடன் நிலைக்கான முடிவு மிகவும் மோசமானது மைனஸ் இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பின் சமநிலை அதன் லாபத்திற்கு பூஜ்ஜியம் ஆகும். பூஜ்ஜியம் இன் துணைப்பிரிவில் சராசரியுடன் துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதம் மிகவும் மோசமானது மைனஸ் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் மைனஸ் நூற்று தொன்னூறு மில்லியன் டாலர் லாபம். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. மேலும் இது நிறுவனத்தின் விலைக்கு மிகவும் மோசமானது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் ஜனவரி ஒன்று. துணைப்பிரிவுக்கான சராசரி ஒன்று புள்ளி மூன்று ஆகும். இது துணைப்பிரிவுக்கான சராசரியை விட பதினைந்து சதவீதம் குறைவு. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் ஐந்தாயிரத்து தொன்னூறு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் தெரியவில்லை. மேலும் இது நிறுவனத்தின் விலைக்கு மிகவும் எதிர்மறையானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான மைனஸ் ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு மைனஸ் மூன்று புள்ளி ஏழு சதவிகிதம். துணைப்பிரிவுக்கான சராசரி மைனஸ் பதிமூன்று புள்ளி ஐந்து சதவிகிதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு இரண்டு புள்ளி நான்கு ஏழு ஒன்று சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட இருநூற்று ஐம்பது சதவீதம் குறைவு. இந்த உண்மை நிறுவனத்தின் சந்தை மதிப்பின் ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. Brookfield Renewable ஒருவேளை மிகை மதிப்பீடு நோக்கி. நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு இரண்டாயிரத்து இருநூற்று முப்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் அறுநூற்று முப்பத்தேழு ஆயிரம் டாலர்கள் உள்ளன.
துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இருநூற்று ஐம்பது புள்ளி ஒன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் மைனஸ் எழுபத்தெட்டு ஆறு ஆயிரம். துணைப்பிரிவில் சராசரியாக கழித்தல் அறுபத்தி நான்கு புள்ளி ஏழு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இருபத்தொன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியருக்கு வருவாயின் அளவு இரண்டாயிரத்து நூற்று ஏழு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் நானூற்று எண்பத்தொன்று ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் முன்னூற்று முப்பத்தெட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஷார்ட் செய்யப்பட்ட பங்குகளின் எண்ணிக்கை மூன்று புள்ளி ஐந்து சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி எட்டு புள்ளி ஒன்பது சதவீதம். இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் அறிகுறியாகும். தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு அறுபத்தாறு சதவீத அளவை காட்டுகிறது Brookfield Renewable. அதே சமயம் துணைப்பிரிவில் ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு தோராயமாக அறுபத்தைந்து சதவீதமாக உள்ளது. சாத்தியமான துணைப்பிரிவு பத்திரங்கள் நிறுவனத்தின் பங்குகளைப் போலவே மேற்கோள் காட்டப்படுகின்றன. Brookfield Renewable Corp நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை சுமார் இருபத்தொன்பது டாலர் தொன்னூற்றெட்டு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக முப்பத்தி மூன்று டாலர் ஐம்பத்தொன்பது சென்ட் ஆகும். தற்போதைய மதிப்பீட்டின் இயக்கவியல் மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பு தோராயமாக பன்னிரண்டு சதவீதம் ஆகும். உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் மதிப்பீட்டு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் பகுப்பாய்வு அடிப்படையில் Brookfield Renewable Corp பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. இருபத்தொன்பது டாலர் தொன்னூற்றொன்பது சென்ட் இல் திறந்த விற்பனை ஆர்டர்.
நிறுவனம் மிகவும் குறைந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஒப்பந்தம் திறந்திருக்கும். நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் இருபத்தாறு புள்ளி ஆறு நான்கு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு முப்பத்தி மூன்று புள்ளி மூன்று நான்கு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஜூன் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வர்த்தக அமர்வின் முடிவில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் எம் என் டி கே முக்கிய கொள்முதல் வரிசையாக மாறும். மெயின் ஆர்டரின் வீடியோ ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. எந்த ஆர்டர்களையும் மூடும்போது அடிப்படை அல்லது சமநிலை தற்போதைய விலையில் எதிர்வரிசை மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.